மச்சான் வந்து வேலை எந்த வேலைக்கு கூப்பிட்டு போனாலும் வேலையை நல்லா செய்வான். மச்சானை வந்து நம்பி எந்த பொருள் எந்த வேலை எதுனாலும் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து மச்சான் வந்து ரொம்ப நம்பிக்கையான ஆள். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்னால் மச்சான் வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பான். மச்சான்கிட்ட அதுதான் வந்து ஒரு நல்ல பழக்கம் இருக்கிறதுலையே. நெல் மூட்டை வந்து அட்டி போடணும். ஏன்னா அது வெயிட் பார்த்தீங்கன்னா ஒன்று 70 கிலோ மேலே வருது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அட்டி வந்து மாற்றி மாற்றி போட்டு வச்சுருப்போம். ஒரு அட்டி நேராக போட்டால் ஒரு அட்டி கிராஸாக போடணும். ஏன்னா அப்போ தான் வந்து மூட்டை வந்து வலிக்குன்னு வராது. இந்த ரெண்டாவது அட்டி வந்து நேராக போடுறீங்கன்னா இந்த ரெண்டு மூட்டை வந்து எடுத்துருவாங்க. அடுத்த வாரம் நெல் அடிக்கிறது ரெண்டு மூட்டை எடுத்துருவாங்க. ஒரு மூட்டை வேலையில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த அட்டிக்கு மட்டும் கீழே 3 மூட்டை அப்படியே போடுறோம். அந்த பக்கம் கொடுக்குற 10 மூட்டை வந்து அது ரொம்ப நாள் ஆகும் எடுக்கிறதுக்கு. அதனால் வந்து அந்த மூட்டை அந்த பக்கம் இருக்குது. இந்த 3 மூட்டை வந்து ஒரு 2 மூட்டை வீட்டுக்கு அரிசி வேணும், அதனால் அடிச்சிட்டு வந்துடும். அந்த பக்கம் ஒன்று வந்து வேறு ஆள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வந்து வேறு ஆள் வேணும்னு கேட்டாங்க, அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அந்த பக்கம் இருக்கிறது வந்து மூட்டை வந்து ரொம்ப நாள் அப்படியே இருக்கும். அப்பப்போ 2 மாதத்துக்கு ஒரு முறை 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு மூட்டை அடிச்சோம்னா சரியாக போகும். அதனால் வந்து அந்த பக்கம் அட்டி போட்டிருக்கு. வெயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. மொத்தம் 3 மூட்டை, இன்னொரு 5-6 மூட்டை வந்து வேறு ஆள் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அட்டி வந்து லேடிஸுங்களோட தூக்கி போட முடியாதனால வந்து நான் ஹெல்ப் பண்ணேன்.